இதுல அந்த 40,000 ரூபாய் கிடைக்குதா? ஒரு மாசம் 40,000 ரூபாய்
ஒரு மாதத்துக்கு 75,000 ரூபாய் சம்பாதிக்கும்.
உண்மையா?
உண்மை.
மேய்ச்சலுக்கு போகாமே வளர்க்கலாம்.
மேய்ச்சலுக்கும் போகாம வளர்க்கலாம். மேய்ச்சலுக்கு போகிற மாதிரியா இருந்தால் ஜெர்சி மாடு தான், ஹெச்எப் மாடு செட் ஆகாது.
உங்க பண்ணையில எது கூடுனது கறக்குது? எத்தனை லிட்டரு?
ஒரு நாளைக்கு 25 லிட்டர் கறக்கும். பராமரிப்பு தீவனம் தான். அதை தெரியாதவங்க தான் ஹெச்எப் வாங்கினா வந்து மாடு வீணாக போயிடுங்க அப்படிலாம் கிடையாது. ஹெச்எப் மாடு வந்து வெயிலுக்கே போகக்கூடாது. இந்த வெயிலுக்கு போகாத இருந்ததுன்னா நல்ல மாடு. கண்ணு போட்டு தலைச்சங்கன்னு ரெண்டா கண்ணு தான் ஒரு 8-9 கறந்துது. இப்போ கண்ணு போட்டால் வேலைக்கு 10 லிட்டர் கறக்கும். பாண்டிச்சேரி மில்லியனும்
சரி, எத்தனை மாடு வளர்க்கீங்க?
சார் ஒரு 20 மாடு வச்சிருக்கோம்.
இதெல்லாம் மாடுகள்லாம் எங்க வாங்குனது? நல்ல மாடுகளா இருக்கா? ஹெச்எஃப்.
எல்லா ஊர்லேயும் வாங்கியிருக்கோம் சார். ஈரோடில் வாங்கியிருக்கோம், கிருஷ்ணகிரியில் வாங்கியிருக்கிறோம், திருப்பூரில் வாங்கியிருக்கிறோம். எங்கள் லோக்கல் மாடு இருக்குது. இது
எத்தனை வருஷமா அந்த மாட்டு பண்ணையை நடத்துறீங்க?
2010லேருந்து நான்
14 வருஷம்.
அதாவது நாங்கள் பிறந்ததுலேருந்து இருக்குது. இவ்வளோ பெருசாக வச்சில்லை, ஒரு 5 மாடு 6 மாடு வச்சுருந்தோம்.
இப்போ 20 ஆக்கிட்டீங்கன்னா
இல்லை 40 மாடு வச்சுருந்தோம். முடியலன்னு சொல்லிட்டு விற்றுட்டோம். பாதி மாடு விற்றுட்டு பாதி மாடு வச்சு.
என்ன காரணத்துக்காக வித்தீங்க?
லேபர் பிரச்சனை வரல, நாங்களே பார்த்துக்கணும். ஆள் இல்லாத நாங்கள்
நீங்களே குடும்பமா செய்தீங்க
இல்லை, தனியாக நான் வண்டி தான் பார்க்கணும்.
அப்படியா? உங்களால முடியுதா?
என்னால் முடியிற வரைக்கும் வச்சுக்கேன்.
சரி, தீவனம் இதுக்கு எந்த தீவனம்லாம் கொடுக்குறீங்க?
மால்ட்டு தான் சார் தரோம். Malt, nice malt, rough malt, கிழங்கு
என்ன வகைகள்லாம் இருக்கு மாட்டுல காட்டுங்க.
இதாக இருக்குது பாருங்க சார். இது வந்து நைஸ் மால்ட்டு.
இது ஒரு வகை.
ஆமாங்க.
ஆ
இது ரஃப் மால்ட்டு.
ஆ
இது கிழங்கு மாவு.
கிழங்கு மாவு மூணாவது.
இதோ இருக்குது பாருங்க, சோள மாவு. அது இருக்குது பாருங்க, பாரலில் அது பேக்க வைக்கணும் வச்சுக்கிறேன்.
ஓ, இது ஃபுல்லா சோளம், மக்காச்சோளம்.
இது மக்காச்சோளம்
சரி, இது என்ன ரேட்டுக்கெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது ஓரளவுக்கு?
கம்மியாக தான் சார் கிடைக்கிது. இதில் பார்த்தீங்கன்னா 50 கிலோ 500 ரூபா, கிலோ 10 ரூபா மால்ட்டு.
கிலோ 10 ரூபாய் தான் இது. இது நைஸ் மால்ட்டு கிலோ 10 ரூபா.
ரஃப் மால்ட்டும் அதே ரேட்டு தான், சோள மாவும் அதே ரேட்டு தான்.
ஆ, கிலோ 10 ரூபா ரேஞ்சு தான்
எல்லாமே 10 ரூபா தான். கேகே கேட்டில் ஃபீட்.
சார். ஆரம்பத்துல இந்த தீவனம் குடிக்கலாம், முதல்ல வேற தீவனங்கள் கொடு.
இல்லை சார், ஆரம்பத்தில் வேறு தீவனம் கொடுத்தோம்.
ஆ,
ட்ரை ஃபீடு கடையிலேருந்து வாங்கி கொடுத்தோம். அதனுடைய காஸ்ட் வந்து அதிகமாகி போச்சு.
உற்பத்தி செலவு கூடுது, செலவு கூடுதல்.
அதாவது அது ஒரு கிலோ வந்து 30 ரூபாய்க்கு வாங்குறோம், இது ஒரு கிலோ 10 ரூபா. ஒரு மாட்டுக்கு ஃபீடு காசே பார்த்தா ஒரு நாளைக்கு 200 ரூபா நிற்கும்.
ஆனா அந்த தரம் இருக்குதா கிட்டத்தட்ட?
அதை விட தரம் அதிகமாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அது ஒரு கிலோ வச்சோம்னா 1 லிட்டர் தான் பால் கறக்கும். இது ஒரு கிலோ வச்சா 1.5 லிட்டர் கறக்கும். காஸ்ட்டும் கம்மி, ப்ரொடெக்ஷனும் அதிகம்.
20 மாடுன்னு சொல்றீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு பால் உற்பத்தி பண்றீங்க?
சராசரி ஆவரேஜுக்காக ஒரு மாட்டுக்கு 7 லிட்டர் வரும் சராசரியா.
7.
அதாவது கண்ணு போட்ட மாடு இருக்கும், சென மாடு இருக்கும், அது
அப்போ ஒரு வேளைக்கு ஒரு 100 லிட்டர் வருமா? 100 150 லிட்டர் வரும்.
கூட வரும். கூட
இந்த ஏரியாவில் எப்படி சார் விற்கிறது ரேட்டுலாம்?
இங்கே 40 ரூபா லிட்ரு எங்ககிட்டே வந்து எடுத்துன்னு போயிருக்காங்க.
இங்கே வந்து 40 ரூபாய்க்கு எடுத்துட்டு போயிருந்தாங்க.
எங்கிட்ட டீலர் தான் எடுக்கிறாங்க. நாங்கள் சொசைட்டியில் ஊற்றலை, வேறு எடுத்து எங்கிட்ட வாங்கி தான் விற்கிறாங்க. நாங்கள் டீலர்கிட்ட தான். ஏன்னா இந்த ஃபீடு வைக்கிறதுனால பால் வந்து தரமாக இருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், எல்லாமே நல்ல. ஃபேட்டு பார்த்தீங்கன்னா 4.5 வரும். நீங்கள் பார்க்குறீங்களே, எந்த பெரிய மாடு வச்சுருக்கேன், எல்லாம் வந்து 3.4 தான் வரும். இதெல்லாம் 4.5 தான் வரும் ஃபேட்டு.
உண்மை இல்லையா?
உண்மையிலே
சில மாடுக சில தீவனத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, செனை பிடிக்கல.
அது எந்த பிரச்சனையும் இல்லை. பாருங்க, இந்த கண்ணு போட்டு இதெல்லாம் எங்கள் வீட்டு கண்ணுட்டி தான். அந்த மாடு பார்த்தீங்கன்னா 2018 வாங்கினேன்.
இன்ன வரைக்கும் கண்ணு போடாத இருக்குது என்கிட்ட. கண்ணு போட்டுன்னு தான் இருக்குது, வச்சுருந்தேன்.
வருஷம் வருஷம் கண்டு போடுது
வருஷம் வருஷம் கண்ணு போட்டு. அதிகமாக கொடுக்க தேவையில்ல சார். அதிகமாக கொடுத்தா எல்லா சாப்பாடுமே நம்மளா இருந்தாலும் ஒரு பொருளை விரும்பி சாப்பிட்டோம்னா ஃபுட் பாய்சன் தானே. அதிகபட்சமாக ஒரு 3 கிலோவுக்கு தான் ஒரு மாட்டுக்கு
ஒரு மாட்டுக்கு. அவ்வளோ ஒரு நாளைக்கா ஒரு வேலைக்கா?
ஒரு வேலைக்கு
ஒரு வேலைக்கு ஒரு மாட்டுக்கு 3 கிலோ மேக்சிமம் கொடுக்கலாம்.
மேக்சிமம் கொடுக்கலாம், ஒன்றுமே ஆகாது.
காலையில 3 கிலோ, சாயங்காலம் 3 கிலோ, 6 கிலோக்கு மேலே கொடுக்க வேண்டாம்.
சாயங்காலம் 3 கிலோ கொடுக்கலாம், அதுவே போதும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு 10 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு தான் அவ்வளோ ப்ரொடெக்ஷன், அவ்வளோ தூரம் கொடுக்கும் மாடு.
சரி, என்னென்ன தீவனம்லாம் கொடுக்குறீங்க? இதுல ஏதோ பச்சை தீவனம்லாம் வச்சிருக்கீங்க.
பில்லு கொடுக்குறோம் சார்.
இது என்ன சார்? இது என்னது? சூப்பர் நேப்பியரா?
சூப்பர் நேப்பியர் கிடையாது சார், இது சாதா தான், கோஃபோர் தான்.
ஆ, கோஃபோர் பில்லு. ஆ,
சூப்பர் நேப்பியர் வந்து அது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, கழியாக இருக்கும், மாடு கொஞ்சம் தின்றதுக்கு கஷ்டப்படுது.
கோஃபோர் நல்லா இருக்குது,
கோஃபோர் வந்து இந்த தண்டு வந்து பெருசாகாது.
கம்ப்ளைண்ட் இல்லை. உங்க தீவன முறைகளை சொல்லுங்களேன்.
அதாவது
காலையில எழும்புனு எத்தனை மணிக்கு தீவனம்?
சார் நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே எங்களுக்கு 5 மணிக்கெலாம் பால் போகணும். அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 3 மணிக்கெலாம் காலையிலே தீவனம் கொடுத்துருவோம்.
அடர் தீவனம் கொடுத்துருவீங்க.
ஆடை தீவனம் கொடுத்துட்டு பால் கறந்துட்டு உடனே பசுந்தீவனம் கொடுத்துருவோம்.
ம். ஒரு 10 லிட்டர் பால் வருது, அதுக்கு எவ்வளவு தீவனம் கொடுக்கணும்? அடர் தீவனம்
ஆர்டர் தீவனம்னு பார்த்தீங்கன்னா நைஸ் மால்ட்டு ஒரு 3 கிலோ கொடுக்கலாம், ரஃப் மால்ட்டு ஒரு 3 கிலோ கொடுக்கலாம், சோள மாவு ஒரு 1 கிலோ கொடுக்கலாம்.
ஆ 5 கிலோ வருதோ?
5 கிலோ ஒரு வேலைக்கு மேக்சிமம்.
ஒரு வேளைக்கு மேக்சிமம். சாயங்காலமும் இதே மாதிரி கொடுப்பீங்க. 10 லிட்டர் கறக்கக்கூடியதுக்கு.
சாயங்காலம் இதே 10 லிட்டரு கறக்கக்கூடிய மாடு.
ம்.
அதை கணக்கு பண்ணி நீங்கள் எவ்வளோ பால் கறக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பு வராது.
இது எப்போ கொடுப்பீங்க பசுந்தீவனம்? அப்போ
பால் கறந்துட்டு தான் கொடுப்போம் பசுந்தீவனம்.
பால் கறந்து முடிச்ச உடனே சிலர் கறக்கும் போதிலே தீவனம் வைக்கணுங்காங்களா? அப்படிலாம் இல்லை.
அதெல்லாம் எப்போ கிடையவே கிடையாது. இன்னும் கேட்டிங்கன்னா பால் கறக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அடர் தீவனம் கொடுத்துட்டு பால் கறந்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்னும் நல்லாயிருக்கும். மாடு இன்னும் ஒரு அரை லிட்டரு 1 லிட்டரு கூட கறக்கும். அதாவது அடர் தீவனம் வச்சுட்டு உடனே கறக்கக்கூடாது.
எவ்வளோ நேரம் கழிக்கணும்னு சொல்றீங்க? அப்போ
1 hour இருந்தால் போதும், 1 மணி நேரம் பால் கறக்கணும்.
ஒரு மணி நேரம் கழிச்சு தான்
நீங்கள் வந்து அடர் தீவனம் வச்சுட்டு பால் கறந்தீங்கன்னா மாடு தீவனத்தை சாப்பிட்றது தான் பெருசாக நினைக்கும். நீங்கள் பால் கறக்கிறத பற்றி கேர் பண்ணாது. பாதி பாலை விடும், அதை தான் சாப்பிடணும் சாப்பிடணும்னு யோசிக்கும். ஒருத்தர் நீங்கள் பால் கறக்கிறத பற்றி கவலைப்படாது.
முழு கறவையும் வராது.
முழு கறவையும் வராது. அதனுடைய எண்ணம் ஃபுல்லாக அந்த தவிடுற தின்னணுன்றதில் தான் இருக்கும். இதுவே அதை பொறுமையாக வச்சுட்டு 1 மணி நேரம் கழிச்சு ஃப்ரீயாக உட்காந்து கறந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதுல நிறைய வச்சிருக்கீங்களா? 1 2 3 4 5. இதெல்லாம் என்ன தீவனங்கள் சார்? ஒண்ணு அதெல்லாம் சொல்லுங்க பாப்போம்.
சார் ஒரு ஒரு மாட்டுக்கு தனித்தனியாக போட்டு வச்சிரு, அப்படியே எடுத்து வச்சிருவோம், அவ்வளோதான்.
ஓ, இதை அப்படியே எடுத்து வச்சிருவீங்க, அவ்வளவுதான்.
இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறேன்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க உள்ள. ஆ,
லைனாக எல்லா மாட்டுக்கும் போட்டு வச்சுக்கிறேன். அப்படியே ரோ ரோவாக தள்ளி வச்சிருக்கேன்.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் அதுக்கு தக்கன இதை வச்சிருக்கீங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்கேன்.
ம்.
எல்லாம் ஒரே ஈக்குவலாக இருக்காது, அந்த மாட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கும் தனித்தனி.
ஆ, இந்த தீவனம் இது மக்காச்சோளம் முழு.
இது மக்காச்சோளம் போட்டுட்டேன்.
ஆ,
இருந்தாலும் மீதி அப்படியே சாக்கில் இருந்து கொட்டி வச்சு மீதி மீந்துச்சுன்னு அப்படியே வச்சிருக்கு.
அது எல்லாமே அப்படிதான் வச்சிருக்கீங்க.
எல்லாமே அப்படியே தான் வச்சிருக்கோம். அப்படியே ரோ ரோவோ ஒரு ஒரு மாட்டுக்கு சீரியல் வைஸாக இருக்கும். அந்தந்த மாட்டுக்கு அப்படியே அப்படியே வச்சு.
இந்த தீவனம் கொடுக்க ஆரம்பிச்ச அப்புறம் உங்க பண்ணை எப்படி இருக்கு? நல்லா அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கா?
நல்லா இருக்குது, லாபகரமாக போயிடுது.
லாபகரமா போகுதா? ஏன்னா இப்ப தீவன செலவு தான் ரொம்ப ரொம்ப அப்படிங்காங்க. தீவன செலவு குறைக்கலைன்னா பண்ண நஷ்டத்துல முடியும்.
உண்மையிலே தீவனம் நீங்கள் கடையில் வாங்கி தீவனம் வைக்கிறீங்கன்னா உங்களால் வைக்க முடியாது. நீங்கள் அந்த காஸ்ட் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் மாட்டுக்கு கம்மியாக வைப்பீங்க, அது பால் வந்து கறக்காது. இது வந்து காஸ்ட் கம்மி, அதனால வைக்கிறதுனால கண்டிப்பாக ப்ரொடெக்ஷன் அதிகம்,
இந்த தீவனத்தினால பால் பண்ண சக்சஸா போகுது.
சக்ஸஸாக போகுது.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? உங்களோட அறிமுகம்?
பிஎஸ்சி
பிசியா? பிஎஸ்சி படிச்சுட்டு மாட்டு பண்ண வச்சிருக்கீங்க.
இதுவே போதும் சார். அங்கே போய் வேலை செய்கிறத விட இதை பார்த்து போயின்னே இருக்கு
ஒரு கம்பெனிக்கு போறீங்க, பிஎஸ்சி படிச்சதுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும்?
சார். 40,000 ரூபா கூட கிடைக்கட்டமே. நான் காலையில் இத்தனை மணிக்கு போயிட்டு அங்கே போய் நின்று இருப்பேன். இதுக்கு நான் தான் ஓனர்.
அதுதான் ப்ளஸ்.
ஆமாம்,
இதுல அந்த 40,000 ரூபாய் கிடைக்குதா ஒரு மாசம்? 40,000 ரூபாய்
ஒரு மாதத்துக்கு 75,000 ரூபா சம்பாதிக்கும் உண்மை.
உண்மையா? எத்தனை பேரோட உழைப்பு இதுல தேவைப்படுது?
இது நான் ஒண்டி தான் பார்க்குறேன், வேற யாரும் கிடையாது. அதனால தான் இவ்வளோ நிற்கிது.
இல்ல ஒரு ஆளால 10 மாடுக்கு மேல பார்க்க முடியாதுன்னு சொல்றாங்க. உங்க அனுபவம் எப்படி?
அதெல்லாம் முடியும் சார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சோம்பேறித்தனம் போல செஞ்சால் செஞ்சுக்கினே இருக்கலாம்.
இல்ல அதுக்கு என்ன எளிமைகள்லாம் செஞ்சிருக்கீங்க? பாலுக்கு இது என்ன போட்டிருக்கீங்க மேல?
இது ஷவர் சார் போட்டிருக்கிறேன். வெய்ய இந்த இப்போ வெயில் நாள் ஆகி போச்சுன்னா மாட்டுக்கு வெயில் அடிக்காத இதில் ஃபுல்லாக தண்ணி ஃபில் பண்ணுவோம்.
தொட்டியில.
அந்த தொட்டியில் தண்ணி ஃபில் பண்ணிட்டோம்னா மோட்டர் போட்டோம்னா எல்லாம் ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம். மாட்டு மேலே கழுவுதால அதுவாகவே அடிச்சுக்கும், எல்லா மாடும் அடிச்சுக்கும், ஃப்ரெஷ் ஆகிடும்.
ஒரே டைம்ல எல்லா மாடும் ஃப்ரெஷ் ஆயிரும்.
அது மட்டும் கிடையாது, இந்த ஏரியா ஃபுல்லாகவே கூல் ஆகிடும். நம்ம இப்போ ஒரு மாட்டை கழுவுறோம்னா அந்த மாட்டு மேலே மட்டும்தான் அந்த கூலிங் இருக்கும்.
ம்
ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் உடனே அனல் ஆகிடும்.
ம்
இந்த ஷவர் போட்டோம்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு அப்படியே இந்த ஏரியா ஃபுல்லாகவே காற்றே கூலிங் ஆகிடும், இடமே ஜில்லுன்னு இருக்கும். இது வந்து ஒரு எளிமையான வேலை. ஒரே ஒரு சின்ன மோட்டர் இருந்தால் போதும். இது தொட்டி கூட தேவையில்ல, ஒரு பார்ல இருந்தால் போதும்.
20 மாட்டையும் ஒரு அட்டன் டைம்ல குளிப்பாட்டிடலாம்.
அட்டன் டைமில் குளிப்பாட்டும்.
மொத்தத்துல அரை மணி நேரத்துல குளிப்பாட்டிடலாம், எல்லாம் முடிஞ்சிடும்.
அரை மணி நேரம் குளிப்பாட்டி விட்டீங்கனால போதும், அது 3 மணி நேரத்துக்கு இந்த ஏரியாவே கூலிங் ஆகும்.
ஒரு நாளைக்கு எத்தனை டைம் இப்படி பண்ணுவீங்க?
வெயில் நாள் ஆச்சுன்னா 2 டைம் தான் சார் பண்ணுவோம்.
அவ்வளவுதான். வெயில் காலத்துல. மழை காலத்துல ஒரு டைம் போதும்.
மழை காலத்தில் நாங்கள் கழுவுற தடம் போடவே மாட்டோம். அப்ப பாருங்க, ஃபுல்லாக பொருள் தான் போட்டு வச்சிருப்பாரு. மழை காலத்தில் தேவை கிடையாது, ஏன்னா இடம் கூலிங்காக தான் இருக்கும்.
ம். இந்த மேட்டு போட்டிருக்கீங்களா? இந்த மாடு இப்படி படுத்து கிடக்கு, எனக்கு பயமா இருக்கா பாக்குறது.
ஆமாம்,
என்ன காரணம்?
இல்லை சார், அது கண்ணு போட்ட மாடு, அது ஃப்ரீயாக படுத்துக்கின்னு இருக்குது, அதனால ஒன்றும் கிடையாது.
மனுஷமாய் படுத்திருக்கு.
அது அது அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. சிமெண்ட் தரையில் வந்து இந்த மேட்டு போடுறது தான் நல்லது. அதுக்கு காலோ எதுவுமே ஆகாது. நீங்கள் ஏன் அவ்வளோ ஃப்ரீயாக படுத்துருக்குதுன்னு கேட்குறீங்களே, அந்த அந்த ஜாலியாக இருக்குது பாருங்க.
கண்டிப்பா. இல்ல புதுசா பாக்குறதுனால பயமா இருக்கலாம். மாடு இப்படி எதுவும் இல்ல.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ன பொட்டக்கண்ணு சார், அதெல்லாம் போட்டு ஒரு 4 நாள் ஆகுது.
என்ன கண்டுபிடி போட்டிருக்கு? எத்தனை நாள் ஆகுது?
சிமெண்ட் தரையில் படுத்துனா முட்டியெல்லாம் காயமாகும், வழி அதெல்லாம் எதுவுமே ஆகாது.
ஆமா, எழும்ப முடியலன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வருது. மாடு படுத்து மேட்டர்ல இது எங்க வாங்குனீங்க நீங்க?
எல்லாமே கேரளாவில் வாங்கினோம் சார். காஸ்ட்டு கம்மி. ஒரு மேட்டு 2350 ரூபா தான். இங்கே வாங்கினோம்னா 3600.
எல்லா மாட்டுக்குமே மேட்டு போட்டிருக்கீங்க.
எல்லாம் ஃபுல்லாகவே ஷெட்டு ஃபுல்லாகவே மேட்டு தான் இருக்கும்
என்ன காரணத்துக்காக நீங்க பாதி ஹெச்எஃப் வச்சிருக்கீங்க, பாதி செவல கலர் வச்சிருக்கீங்க? எந்த மாடுகள் நமக்கு லாபம்?
சார். ஹச்எஃப் வந்து நிறையா பால் கறக்கும்.
சில வீடியோல பார்க்குறேன் 25 லிட்டர் 30 லிட்டர்னு சொல்றாங்க.
கறக்கும் சார், கறக்கும்.
கறக்கும். உங்க பண்ணையில எது கூடுனது கறக்குது?
இந்த ரோல இருக்கிற எல்லா மாடும் கறக்குது.
எத்தனை லிட்டரு
ஒரு நாளைக்கு 25 லிட்டர் கறக்கும் உண்மையிலே.
உண்மையிலே? அப்ப இதோட மதிப்பெல்லாம் எவ்வளவு வரும் சார், ஒரு மாட்டோட மதிப்பு?
1 லட்ச ரூபா சார். அதுதான் இப்போ கேட்டீங்கல்ல, இந்த மாடு 1 லட்ச ரூபா.
ஆ,
இப்போ ஒரு 8 நாளுக்கு முன்னாடி தான் வாங்கினேன், கிருஷ்ணகிரியில் வாங்கினேன்.
அப்படியா? எந்த ஊர்ல வாங்குனீங்க?
இதனுடைய வயசு பார்த்தீங்கன்னா 25 மாதம் தான்.
25 மாசத்துல 25 லிட்டர் பால் கொடுக்குது.
இப்போ தலைச்சங்கன்னுன்றதுனால ஒரு 18 லிட்டரு 19 லிட்டரு தான் கொடுக்கும்.
இனி ஃபியூச்சர்ல 2000 3000 வந்துடும்.
ஆமாம், அதிகமாக.
சரி சரி, என்ன காரணம் பாதி ஹெச்எஃப் பாதி இது? ஒரு பண்ணையில எப்படி வளர்த்தா நல்லது? உங்க ஐடியா, உங்க அனுபவம்.
ஹச்எஃப்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்துக்கினே இருக்கணும் மாட்டை.
ஆ
ஒரு ஜுரம் வருதுன்னா அன்னைக்கே வைத்தியம் பண்ணணும், எல்லாமே செய்யணும். ஆனால் பாதி இந்த ஜெர்சி கிராஸு எதுவும் கிடையாது, அது மாட்டும் கிடக்கும். அதான் ஒன்று, வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த ப்ரொடெக்ஷன் வந்து அது கொடுக்காது.
ஓ, இது பிராய்லர் மாதிரி அப்படியே சொல்றீங்களா இல்லையா?
பிராய்லர் மாதிரிலாம் கிடையாது சார். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் மாடு வாங்கி வளர்க்கக்குள்ள தான் பார்த்து வாங்கணும். அந்த கண்ணு போட்டு கண்ணுட்டி ஆகிட்டீங்கன்னா அதுவும் ஜெர்சி கணக்கு தான், ஒன்றுமே ஆகாது. நம்ம கிளைமேட்டுக்கு ஒத்து வராது. அதை கண்ணுட்டிலேருந்து வளர்த்துட்டோம்னா கிளைமேட்டுக்கு ஒத்து வந்துடும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இது இந்த ஜெர்சி கிராஸ்லாம் நம்ம கிளைமேட்டுக்கு ஒத்து வரும். இது எல்லாம் கூல் பிரதேசத்துல இருந்தது. இதெல்லாம் கிருஷ்ணகிரியில் இருந்த மாடு. இவ்வளோ வெயில் அடிக்காதாங்க.
பாண்டிச்சேரியில வெயில் கூடுதல்,
நீங்கள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குதோ அதே கண்டிஷன் தான் இங்கே.
எஸ்என்எஃப் ஃபேக்டர்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படிங்காங்க. ஜெர்சி
ஆமாம், ஜெர்சி ஹெச்எஃப் எல்லாமே ஒன்று தான் சார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன் கொட்டையில் இருக்கிற எந்த மாட்டு வேணாலும் செக் பண்ணுங்க, 4.5 வரும் ஃபேட்டு. ஃபீடு அது மாதிரி இந்த தீவனத்துக்கு வரும்.
தீவனம். சரி, இந்த மாடுகள் மேய்ச்சலுக்கு கொஞ்சமாவது லாந்ததுக்கு போகுமா?
போவாது சார்.
போகாது. எலும்பினுக்கும் படுத்துக்கிடும், பால் கொடுக்கும்.
எலுமினிக்கும் பால் கொடுக்கும், அவ்வளோதான். கழுவுவோம்.
மேய்ச்சல் கூட வேண்டிய அவசியம் இல்லையா? கொஞ்சமா இட வசதி இல்லை.
மேசலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை சார். இங்கே பாண்டிச்சேரியில் இட வசதி கிடையாது, சிட்டி.
இது சிட்டி. இப்படியும் வளர்க்கலாம், மேய்ச்சலுக்கு போகாமே வளர்க்கலாம்.
மேய்ச்சலுக்கும் போகாமல் வளர்க்கலாம். மேய்ச்சலுக்கு போகிற மாதிரியா இருந்தால் ஜெர்சி மாடு தான், ஹெச்எஃப் மாடு செட் ஆகாது.
மக்கள் அதை புரிஞ்சுக்கிடணும். ஹெச்எஃப் மாடு வாங்கிட்டு மேய்ச்சல் கூட கூடாது.
அதை புரிஞ்சுக்கிட்டு ஹெச்எஃப் மாடு வாங்கி மேய்ச்சலுக்கு விட்டீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் தான், லாபமே கிடையாது.
இந்த இதே 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கின மாடு இது மேய்ச்சலுக்கு போக ஆரம்பிச்சுட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும் உங்க கணிப்புல?
இவ்வளோ பால் கறக்காது,
ஒண்ணு பால் கறக்காது, ரெண்டு
மாடு சப்பையாயிடும்.
அப்படியே மாடு மெலிஞ்சிரும்.
மேய்ச்சலுக்கு போச்சுன்னா சப்பையாயிடும். இது தெரிஞ்சிக்காதவங்க தான் வந்து ஹெச்எஃப் வாங்கி வீணாக போகும்.
ஹெச்எஃப்னா மேக்சிமம் மேய்ச்சலுக்கு வேண்டாம்,
ஹெச்எஃப் வந்து மேய்ச்சலுக்கே போகக்கூடாது, இந்த வெயிலுக்கே அது போகக்கூடாது, நிழலில் தான் இருக்கும்.
கூடாது, நிழல்ல தான் இருக்கணும். ஆனா உங்க பண்ணையில வளர்க்கும் பட்சத்துல ஜொல்லு வடியுது அப்படி வடியுதுங்க, இது ஏதோ
அதெல்லாம் எதுவுமே கிடையாது சார், எதுவும் கிடையாது. இது மாடு கண்ணு போட்ட மாடுன்றதுனால அதனுடைய கண்டிஷன் கொஞ்சம் லோவாக தான் இருக்கும். கண்ணு போட்டுருச்சிங்களா, போட்டு 4 நாள் தான் ஆகுது.
இன்னும் ஒரு 15-20 நாள் அதுக்கு சரியாக போயிடும். கண்ணு போட்டதுனால எந்த மாடாக இருந்தாலும் சரி தான், ஒரு 10 நாளைக்கு 15 நாளைக்கு அப்படி தான் இருக்கும்.
ஒரு மாடை எத்தனை ஈத்து வரைக்கும் வச்சுக்கலாம் சார் உங்க அனுபவத்துல? எத்தனை ஈத்து வரைக்கும் வச்சிருக்கீங்க?
நான் 13 ஈத்து வரைக்கும் வச்சிருக்கேன்.
எந்த மாடு, ஹெச்எஃப்ஆ ஜெர்சியா?
HF cross வச்சிருந்தேன். இப்போ இல்லை, இறந்துருச்சு அது.
அவ்வளவுதான், ஒரு 13 ஈத்து தான். என்ன
13 ஈத்து தான். அதை நாங்கள் விற்கவும் இல்லை, அப்படியே வச்சுருந்தோம். எங்கள் வீட்டோட வச்சுருந்தோம். 13 கண்ணு போட்டது, 14 இது கண்ணு போடலை, அப்படியே அவுத்து விட்டுட்டோம். அப்படியே இருந்து அப்படியே செத்து போச்சு.
ஏன் கொடுக்காம இருந்தீங்க? வித்துருக்கலாம், ஒரு பாதி வரைக்கும் கொஞ்சம் வித்துருக்கலாம்.
தேவையில்ல சார், அது ஆரம்பத்துலேருந்தே என்கிட்டே இருந்தது. அதை ஏன் விற்கணும்?
அந்த மாடு தான் உங்களுக்கு.
13 கண்ணு போட்டுருச்சு, அதை எதுக்கு விற்கணும்? அது 5 காளை கண்ணு போட்டுது, 8 பொட்டக்கண்டி போட்டுது, அதுவே போதாதா?
அதுல உள்ள வர்க்கங்கள் ஏதாவது இதுல இருக்குதா?
இதில் இல்லை சார், இங்கே இல்லை, அந்த அங்கே இருக்குது.
அந்த பண்ணையில இருக்கும்.
ஏன்னா லாஸ்ட்டாக போட்ட கண்ணுட்டி வச்சிருக்கிறேன், அங்கே கொடுக்கல.
அதோட ஞாபகார்த்தமா மற்ற எல்லாம் கொடுத்துட்டீங்க.
அது ஒன்றும் மற்றெல்லாம்
இல்ல நார்மலா இது எத்தனை ஈத்து வரைக்கும் வரும் வருது?
சார் நம்ம வச்சிருக்கிற பொறுத்து தான் சார் இருக்குது. அதெல்லாம் வரும், வராதெல்லாம் போகாது. அது வெள்ளை கலரில் நின்றுன்னு இருக்குதுங்க. அது 8 இது போட்டு ஜெர்சி கிராஸ் தான். அது நம்ம வச்சிருக்கிறத பொறுத்து தான்.
வயசு ஆயிட்டுன்னா அதுக்கு
அது 8 கன்று போயிடுச்சு இல்லை, இன்னும் 4 கன்று போடும். அது அது இருக்கும், இன்னும் இருக்கும்.
இப்போ 12 வருஷம் வச்சு விடுவீங்க.
அது
அது எவ்வளவு கொடுத்துச்சு ஆரம்பத்துல உங்களுக்கு பால்லாம்? ஒரு
கண்ணு போட்டு தளிச்ச கன்று ரெண்டா கன்று தான் ஒரு 8-9 கறந்துது. இப்போ கண்ணு போட்டால் வேலைக்கு 10 லிட்டர் கறக்கும், அது கறந்துன்னு தான் இருக்குது.
மொத்தத்துல நம்ம பராமரிப்பு தான் முக்கியம்.
பராமரிப்பு தான், நம்ம தான் பராமரிப்பு தீவனம் தான்.
பராமரிப்பு, தீவனம்.
அதை தெரியாதவங்க தான் அச்சேப்பு வாங்கினா வந்து மாடு வீணாக போயிடுங்க அப்படிலாம் கிடையாது. அச்சேப்பு மாடு வந்து வெயிலுக்கே போகக்கூடாது. அது இருந்து வெயிலுக்கு போகாத இருந்ததுன்னா நல்ல மாடு. ஜெர்சி மாடு எங்கே வேணாலும் நீங்கள் விடலாம். அதையும் இதையும் ஒன்றா கம்பேர் பண்ணி ஒன்றா விட்டுடுறாங்க. அதனால அச்சேப்பு மாடுனோடனே விவசாயி நஷ்டமாகிறது இதனால தான்.
தோல். சரி சார், ஃபேன் போட்டிருக்கீங்களா? என்ன காரணத்துக்கு ஃபேன் போட்டிருக்கீங்க? பழைய காலத்துல ஃபேன்லாம் நம்ம கிராமத்துல வழக்கம் வச்சல ஃபேனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
மாடு அது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மரம் இருக்கும், மரத்துங்க கட்டுவாங்க, அந்த வெளி நிழல் வரும், காற்று வரும். இது ஷெட்டு பாருங்க, ரெண்டு பக்கமும் அடுப்பு, காற்று வராது. அதனால தான் ஃப்ரீயாக அதுக்கும் கொஞ்சம் காற்று வேணும்ல, ஃப்ரீ வேணும்ல. ஒரே இடத்துல தானே இருக்குது. நாம் ஒரு இடத்துல ஒரு மணி நேரம் நிற்க மாட்டோம், தான் போடுன்றோம் உடனே.
மாடு வளர்ப்புல இத்தனை டிகிரி டெம்பரேச்சர்ல இருக்கணும்னு சொல்றாங்க. நீங்க அப்படி டெம்பரேச்சர் மிஷின் எதுவும் வச்சிருக்கீங்களா? அப்படி பாக்குறீங்களா? உங்களுக்கு டாக்டர் எதுவும் அட்வைஸ் பண்ணிருக்காங்களா அப்படி?
இல்லை சார், அதெல்லாம் எதுவும் இல்லை சார். நாங்கள் இவ்வளோ நாள் மாடு வச்சிருந்ததுனால அதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம இந்த கண்டிஷன் தான். நாம் இது உள்ள வந்தால் ஒரு அரை மணி நேரம் நம்ம நிற்கிறோன்னா நம்மளுக்கு வேர்க்கவே கூடாது. அரை மணி நேரம் இந்த ஷெட்யூலில் நிற்கிறோன்னா நம்மளுக்கு வேர்க்கக்கூடாது. அப்படி வேர்க்குதுன்னா அனல் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த அனல் இருக்கக்கூடாது.
ஒரு இளைஞர் வந்து புதுசா பண்ண வைக்கணும்னு ஆசைப்படுதாங்க, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புதீங்க?
ஒரு பண்ண ஆரம்பிச்சிட்டோம், முதலீடு போட்டுட்டோம், காசு வந்துடும் உடனே வந்துடும்னா வராது. அவங்களுக்கு முழு கவனமும் அதில் இருக்கணும். ஃபஸ்ட்டு தீவனம், ரெண்டாவது நல்ல ஒரு டாக்டர். யாரோ ஒருத்தவங்க ஒரு கம்பவுண்டரெல்லாம் வச்சு வைத்தியம் பண்ணக்கூடாது. மாட்டுக்கு ஒரு ஜுரம்னா டாக்டர்னா ஒரே ஒரு நாள் அட்டன் பண்ணாங்கன்னா அது நல்லா போயிடும். மாடு ஒரு 3 நாள் கழிச்சு பழைய கண்டிஷன் வந்துடும். ஒரு கம்பவுண்டர் வச்சு வைத்தியம் பண்ணுறீங்கன்னா அவங்களே 3 தடவை வருவாங்க, 9 நாள் ஆகிடும். அந்த மாடு பழைய பணி ரெக்கவரி ஆகிறதுக்கு ஒரு மாதம் ஆகிடும். அப்போ அந்த ஒரு மாதமும் உங்களுக்கு நஷ்டம் தான். நீங்கள் வைக்கிற ஃபீடுக்கே அது பால் கறக்காது. இப்போ ஒரு வேலைக்கு 10 லிட்டரு கறக்குதுன்னா 2 நாள் ஜுரத்தில் 3 லிட்டரு வந்து அந்த மறுபடியும் 10 லிட்டருன்றது வராது. ஒரு மாதம் கண்டினியூ ஆயிடுச்சுன்னா வராது. அப்படி கிடையாது.
அதுதான் முக்கியமானது. டாக்டரை வச்சு உடனே பார்க்கணும். ஒரே இன்னைக்கு ஜுரம் அடிக்குது நம்மளாட்டம் கிடையாது, நாளைக்கு நம்மளுக்கு சராசரி உடம்பு சரியாக போயிடும், பார்க்கவே கூடாது. அன்னைக்கே அதுக்கு பார்த்துக்கணும்.
உடனே உடனே வருவாங்களா உங்களுக்கு டாக்டர் வர்றாங்களா?
உடனே வராங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி
ஃபோன் பண்ணால் அடுத்த கால் மணி நேரத்தில்.
டாக்டர் ஃபீஸ் எவ்வளவு? 500 ரூபாய் 1000 ரூபாய் ஆகுமா ஒரு டைம் வந்தா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது சார், அது சும்மா சார்.
ரெகுலரா வரும்போது கொஞ்சம் நார்மலா தான் வாங்குதாங்க.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தான் உங்களுக்கு வரக்குள்ள பயமாக தெரியும். அவங்க ஒரு 5 நாள் 20 நாள் பழகிட்டாங்கன்னா உங்களை அவ்வளோ காசே கேட்க மாட்டாங்க. ஃப்ரீயாக இன்னமும் ஃப்ரீயாக வைத்தியம் பண்ணுறவங்களா இருக்கிறாங்க. எனக்கு வர டாக்டர் அப்படி தான். ஒரு 2 மாட்டுக்கு வைத்தியம் பண்ணிட்டார், 3வது மாட்டுக்கு வைத்தியம் பண்ணுங்கன்னா காசு வேணான்ட்டு தான் வைத்தியம் பண்ணிட்டு போவாங்க. நல்ல டாக்டர் கிடைக்கும்.
ஃபேமிலி டாக்டரா மாறிட்டாருன்னா இல்ல ஒரு 10 வருஷம் 15 வருஷம் அனுபவம் சொல்றீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கலாம், நீங்களே ஊசி போடக்கூடியதுக்கு.
ஆமாம் சார், இப்போ டெக்னாலஜி மாறிக்கினே இருக்குது சார். எனக்கு பழைய ஊசி தான் தெரியும். நான் பண்ணுற வைத்தியத்துக்கும் இப்போ டெக்னாலஜி மாறி போச்சு. இப்போ இருக்கிறதுக்கும் ரேர்.
இப்ப எல்லா தொழிலையுமே நம்ம அப்கிரேட் ஆகணும்.
அப்டேட் ஆகணும்,
அப்டேட் ஆகாம இருந்தா எல்லா தொழிலும் ஃபெயிலியர்.
ஃபெயிலியர் தான். அன்னன்னைக்கு அப்டேட் ஆகணும். நான் வந்து இப்போ இருக்கிற மெடிசனுக்கு நான் அப்டேட் ஆகலை. இப்போ ஒரு மாட்டுக்கு தவிடு தோணலை ஜுரம் அடிக்கலாம், நான் பண்ணுற வைத்தியம் வந்து 3 நாள் 4 நாள் கழிச்சு தான் நல்லா போகும். அப்படி இல்லை, இப்போ இருக்கிற டாக்டர் போட்டாங்கன்னா அடுத்த 8 மணி நேரத்தில் கண்டிஷனில் நிற்கும்.
ராத்திரி போட்ட காலையில மாடு ரெடி ஆயிரும்.
காலையில் ஃப்ரீ ஆகிடும், பழைய கண்டிஷன் வந்து எல்லாமே டெக்னாலஜி மாறிடுச்சு. ஆனால் முழு உழைப்பு இருக்கும். அடுத்தவங்க நம்ப.
சரி, நீங்க எத்தனை மணிக்கு காலையில எழும்புறீங்க?
நான் 2:30 மணிக்கு எழுந்திருக்கேன்.
2 மணிக்கு எழும்பணுமா?
ஆமாம், இல்லாட்டினா முடியாது, தோல்வி தான்.
இல்லாட்டா தோல்விதான். அதான் உண்மை.
அதான் உண்மை. அடுத்தவனை நம்பக்கூடாது. ஒரு வேலைக்கு ஆள் வச்சுட்டோம் அவங்க செய்வாங்கன்னு கிடையாது. இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, இத்தனை வருஷமா வச்சுங்கன்னா சக்ஸஸாக நடக்குதுன்னு காரணம் அதான். நானா இப்போ வைக்கக்குள்ளேயே இந்த ஒரு மாடு தவிடு தின்னலான்னு உடனே அதுக்கு என்னன்னு உடனே பார்ப்பேன். அடுத்த 2 மணி நேரத்தில் அது கிளியர் பண்ணும். நீங்கள் கூலி ஆள் வச்சீங்கன்னா நாளைக்கு சாப்பிடுன்ட்டு போயின்னு இருப்போம், உங்களுக்கு தெரியாது. அது என்னைக்கு சுத்தமாக தவிடு துண்ணாத நின்ன பிற்பாடு தான் உங்கள் கூலி ஆள் வந்து உங்ககிட்ட சொல்லுவோம். அதுங்காட்டி அந்த மாடு பாதி கண்டிஷனை தவறி போயிடும். நீங்கள் ரெக்கவரி பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஆகும். இந்த பழைய பாலும் வராது. அப்போ லாஸ் தான் உங்களுக்கு. அந்த மாடு என்ன விலைக்கு வாங்குறீங்களோ அது பாதி காசு கூட உங்களால் விற்க முடியாது. அதான் மெயின். இதில் லேபரை நம்பாத உங்கள் சொந்த உழைப்பு போட்டிங்கன்னா லாபம் தான்.
நோய் மேலாண்மைனா இதுல என்ன நோய்கள்லாம் வருது சார்? ரொம்ப கண்டிப்பா மக்கள் தெரிஞ்சுக்கிட்டது.
மடி வீக்கம் வரும் மெயின், அதான் மடி வீக்கம் வந்துடும்.
மடிவிக்கும்.
கிளியர் பண்ண முடியாத இன்னை வரைக்கும் ஒரு பெரிய ட்விஸ்ட்டு அதான் மடி வீக்கம்.
அதை நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க?
இப்போ டெக்னாலஜி மாறி இப்போ வந்து ஊசி நிறையா வந்துச்சு.
ஓ, அது உடனே உடனே கவனிக்கணும்னு சொல்றாங்க, லேட் ஆயிட்டுனா சிக்கலுங்காங்க.
இப்போ
அது எப்படி சார் உங்க அனுபவம்?
சார் அது இது இப்போ கேட்டீங்க பாரு, கரெக்டான கேள்வி. எங்கள் அனுபவம் நான் இன்னைக்கு பால் கறக்கிறேன்னா நாளைக்கு இந்த மாட்டுக்கு நோய் வந்துரும்ன்றது எனக்கு தெரியும். அதுக்கு இன்றைக்கே வைத்தியம் பண்ணிட்டேன், நாளைக்கு வர நோய் இன்றைக்கே கண்டுபிடிக்கும். கறக்கக்குள்ளேயே கண்டுபிடிச்சிடும். காம்பு வரும், பால் கலர் மாறும். எடுத்த உடனே வந்துடாது, 1 மணி நேரத்தில் வராது மடி நோய். பால் கறக்குள்ள அந்த கறக்கக்குள்ளே பார்த்தோம்னா கலர் மாறும். இன்னைக்கு கலர் மாறியதுன்னா நாளைக்கு இதுக்கு மடி வீங்கிடும்ன்றதை இன்றைக்கே வைத்தியம் பண்ணிட்டா நாளைக்கு அது கிளியராக இருக்கும், வராது. நீங்கள் கேட்டீங்கல்ல இவ்வளோ சக்ஸஸ் ஆகுது, இதான் காரணம்.
அதை நான் பார்க்கறதுனால தான் கண்டுபிடிச்சிட்டேன். அதனால இன்றைக்கே வைத்தியம் பண்ணிடுறோம், சரியாக போயிடுவாங்க. இதுதான் மெயின். எனக்கு அதில் தெரியும். அதாவது நாளைக்கு வர போகிறத இன்றைக்கே சொல்லிடுவோம். மடி விற்க வரும், மாடு செனை பிடிக்கிற கண்டிஷன்,
நிறைய செனை பிடிக்கல அப்படிங்கிறாங்க. அதுக்கும் என்ன காரணம் சார்?
அதுதான் மெயின்.
வருஷத்துக்கு ஒரு கண்டுக்குட்டி எடுக்கணும், எடுத்தாதான் பால் பண்ண சக்சஸ், எடுக்கலைன்னா ஃபெயிலியருங்காங்க.
அதுக்கு என்ன காரணம்னா நம்ம விவசாயி பண்ணுறோம், அதுதான் சார்.
எடுக்க வைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
நம்ம அது உண்மைதான் சார்.
செனை பிடிக்கல, செனை பிடிக்கல நிறைய கம்ப்ளைண்ட்.
அது நான் அது காரணத்தை முழுசா சொல்கிறேன் நான்.
அதுக்கு என்ன காரணமா இருக்கலாம்?
நம்ம விவசாயி பண்ணுற தப்பு தான், மாடு பண்ணுற தப்பு கிடையாது. ஒரு மாடு கண்ணு போட்டுடுச்சுன்னா நல்ல கண்டிஷனில் இருந்தோன்னா 30 நாளில் அது செனை பக்குவத்துக்கு வரும். அதிகபட்சமாக 50 நாளில் வரும். இந்த மாடு கண்ணு போட்டு ஒரு மாதம் கூட ஆகலை, செனை பக்குவத்துக்கு வந்துடுது. அது நம்ம ஆளுங்க என்ன தெரியுமா, பால் கறக்கிறதுக்கு ஆசைப்பட்டுன்னா அதுக்கு செனை ஊசி போட மாட்டாங்க. இப்போ போட்டுட்டா அது இன்னும் 3 மாதத்துல செனை பிடிச்சிரும், இன்னும் ஒரு 5 மாதம். ஆனால் அது அவ்வளோ கறவை வருது இல்லை, இந்த கறவை வேஸ்ட் ஆகிடும்னு நம்ம விவசாயி பண்ணுற தப்பு தான், மாடு பண்ணுற தப்பு கிடையாது. நாங்கள் போட்டுருவோம். நான் போட்டுட்டேன்னா அது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் 3 மாதத்துல போட்டால் கூட அது சினையாக ஒரு 6 மாதத்து வரைக்கும் கறக்கும். 6 இது ஒரு 7 மாதம் கறந்தா போதாதா ஒரு மாடு?
கண்டிப்பா ஒரு 3 மாசம் ஃப்ரீயா விட்டா அது கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கும்.
3 மாதம் ஃப்ரீயாக விட்டீங்கன்னா அடுத்த கணக்கு கூட 1 லிட்டர் கறக்கும். நம்ம ஆளுங்க இன்னொரு தப்பும் பண்ணுவாங்க, கண்ணு போகிறதுக்கு 1 மாதத்து வரைக்கும் கறப்பாங்க. அது தப்பு, கறக்கக்கூடாது.
அப்படி பறக்கக்கூடாது.
அதுவும் ஒரு தோல்வி தான். நீங்கள் ஒரு 3 மாதம் விட்டு கேப் விட்டீங்கன்னா நல்லா பால் கறக்கும். அதிகபட்சம் ஒரு 90 நாள்னாச்சும் கேப் வேணும் இந்த கண்ணுக்கு அடுத்த கண்ணுக்கு.
சரி சார், இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விகளுக்கு ரொம்ப சிளைக்காமையும் ரொம்ப நியாயமான வழியும் நேர்மையான வழியும் நீட்டாக பதில் சொன்னீங்க.
இதுல
ரொம்ப நன்றி.